Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று மே 13ஆம் தேதி இந்தியாவின் மக்களவை தேர்தலில் நான்காவது கட்ட வாக்குப்பதிவு 96 மக்களவை தொகுதிகளிலே இன்று நடந்து முடிந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆந்திராவிலும் ஒடிசாவிலும் அந்த இரண்டு மாநில சட்டமன்றங்களுக்கும் இன்று தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. இந்த நிலையில் இன்னும் 3 கட்ட தேர்தல்கள் பாக்கி இருக்கின்றன. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் இன்றைய அரசியல் அப்டேட்டுகள் என்ன என்று நாம் பார்க்கும்போது, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வருகிற ஆகஸ்ட் மாதம் அமெரிக்கா செல்ல இருக்கிறார் என்று கோட்டை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே கடந்த ஜனவரி மாதம் 7, 8 தேதிகளில் சென்னையிலே உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தினார். அதிலே அதாவது 600க்கும் மேற்பட்ட சர்வதேச அளவிலான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின. அதற்கு பிறகு ஸ்டாலின் ஜனவரி மாத இறுதியில் இருந்து பிப்ரவரி முதல் வாரத்தில் ஸ்பெயின் சென்று வந்தார். அங்கேயும் சுமார் 3400 கோடி ரூபாய் அளவிற்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் ஈர்க்கப்பட்டதாக திரும்பி வந்தபோது ஸ்டாலின் சொன்னார். இந்த நிலையில் இந்த முதலீடுகள் ஈர்ப்பது தொடர்பாக அடுத்த பயணமாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா செல்ல இருக்கிறார் என்பதுதான் லேட்டஸ்ட் அப்டேட். முதலமைச்சரின் அமெரிக்க பயணம் தொடர்பான பூர்வாங்க வேலைகள், அது அடிப்படை வேலைகள் ஆரம்பித்து விட்டன என்கிறார்கள். இது அரசு ரீதியான முக்கியமான அப்டேட். அடுத்ததாக அதிமுகவில் நேற்று மே 12 அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் 70வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான் இது. அவருக்கு ஆளுநர் RN Ravi வாழ்த்து தெரிவித்தார். தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை வாழ்த்து தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வாழ்த்து தெரிவித்தார். கூட்டணியில் இருக்கிற புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி வாழ்த்து தெரிவித்தார். பாஜகவின் வேட்பாளரும் முன்னாள் ஆளுநருமான டாக்டர் தமிழிசை உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். பிறந்த நாள் அன்று அமைச்சர் ரகுபதி புதுக்கோட்டையில் நேற்று நிருபர்களிடம் பேசும்போது, ஜூன் 4க்கு பிறகு அதிமுக எடப்பாடி கையில் இருக்குமா அல்லது வேறு யார் கையிலாவது இருக்குமா, அதாவது தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும், தேர்தல் முடிவு எப்படியோ அதே போல் அதிமுகவுக்கும் ஒரு ரிசல்ட் கிடைக்கும் என்பது மாதிரி ஒரு விமர்சனத்தை நேற்று முன்வைத்திருந்தார். அதே நேரம் சேலத்தில் என்ன நடந்தது ஏனென்றால், இந்த முறை எடப்பாடி பழனிசாமி தனது பிறந்தநாளை ஒட்டி யாரும் தன்னை நேரில் சந்தித்து வாழ்த்து சொல்ல வேண்டாம் என்றும், வெயில் அதிகமாக இருப்பதால் யாரும் தன்னை நேரில் சந்திக்க வேண்டாம் என்றும் தாம் சேலத்துக்கு செல்ல இருப்பதாகவும் சொல்லிவிட்டு தான் அவர் சேலம் சென்று விட்டார். ஆனால் அதற்கு முதல் நாள் மே 11ஆம் தேதியிலிருந்தே அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளும் கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்களிலிருந்து அதிமுக நிர்வாகிகள், அதை ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர்கள் கூட திரண்டு வந்து மே 11ஆம் தேதியிலிருந்து சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் இருக்கும் அவரது வீட்டுக்கு வந்து வாழ்த்து சொன்னார்கள். நேற்று அவருடைய பிறந்தநாள் அன்று காலை 8 மணிக்கு அந்த சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் இருக்கக்கூடிய வீட்டு அந்த போர்ட்டிகோவில் வாசலில் நின்று வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்ள ஆரம்பித்த எடப்பாடி 12:30 வரைக்கும் நின்றார். கால் வலிக்கிறது என்று சொல்லி பிறகு உட்கார்ந்து கொண்டார். பிறகு உட்கார்வதும் நிற்பதுமாக தொடர்ந்து அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை அனைத்து நிர்வாகிகளும் தெரிவித்தார்கள். இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் வெவ்வேறு வடிவங்களில் தங்கள் வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்தார்கள். சில மாவட்ட செயலாளர்கள் ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு அங்கே பிரியாணி விருந்து வைத்தார்கள். கோவில்களில் தங்கத்தேர் இழுத்தார்கள். சேலத்தில் நேற்று அனைவரையும் கவனிக்க வைத்தது அதிமுகவின் IT wing மாநில செயலாளர் ராஜ் சத்யன் டிராக்டர்களிலும் மாட்டு வண்டிகளிலும் பல்வேறு வகையான பழங்கள், கரும்புகள் இவற்றையெல்லாம் ஏற்றி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வித்தியாசமான ஒரு சீர்வரிசை மூலமாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இப்படி ஒவ்வொருவரும் அவரவருடைய மாவட்டங்களிலே என்ன பொருள் விளைகிறதோ, எந்த பயிர்கள் விளைகிறதோ அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து நேற்று சேலம் நெடுஞ்சாலை நகரிலே கொண்டு குவித்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். Sengottaiyan, Velumani, CV Shanmugam, KP Munusamy போன்ற முக்கிய தலைவர்கள் எல்லாம் முதல் நாளே சென்று எடப்பாடிக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு நேற்று அவரவரது மாவட்டங்களிலும் எடப்பாடியின் பிறந்தநாள் விழாக்களை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். ஏனென்றால் தேர்தல் பிரச்சாரத்தின் போது, மக்களவைத் தேர்தலுடைய அந்த பிரச்சாரத்தின் போது டிடிவி தினகரனுக்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் செய்த அண்ணாமலை தேர்தலுக்கு பிறகு அதிமுக தொண்டர்கள் எல்லாம் டிடிவி பக்கம் வந்து விடுவார்கள் என்று ஒரு கருத்தை குறிப்பிட்டார். தேர்தலுக்கு பிறகு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்று தன்னை இன்னமும் வந்து அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிற சசிகலா அம்மையார் அவர் வந்து ஒரு ஃபார்ம் வெளியிட்டு புரட்சித்தாய்.com என்ற தன்னுடைய இணையதளத்திலே ஒரு ஃபார்மை வெளியிட்டு, நீங்கள் அதிமுக எத்தனை வருஷமாக இருக்கீங்க, உங்களுடைய கல்வி தகுதி என்ன, அப்படின்னு எப்படின்னு கேட்டு 7-8 கேள்விகளை கேட்டு அதிமுகவில் சசிகலா ஒரு ஃபார்மை கொடுத்து அதற்கு எல்லாரும் ஆதரவு தெரிவிப்பார்கள், இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று ஒரு முன்னெடுப்பை எடுத்தார். ஆனால் அதற்கு பிறகு அது என்ன ஆயிற்று என்று ஒன்றும் பெரிய பெரிய அளவு செய்திகள் ஒன்றும் வரவில்லை. இப்போது OPS வேறு, அவரும் பாஜகவோடு கூட்டணி வைத்து சுயேட்சையாக ராமநாதபுரத்தில் தேர்தலை சந்தித்து நாங்கள் மீண்டும் அதிமுகவை மீட்போம் என்று சொல்லி வருகிறார். அதிமுக மீட்பு குழு என்றும் நடத்தி வருகிறார். இவ்வளவு பேர் அதிமுகவுக்கு சொந்தம் கொண்டாடி வருகிற நிலையிலே நேற்று மே 12ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமியுடைய பிறந்த நாள் எவ்வாறு இருந்தது என்றால், இல்லை இல்லை உங்களுக்கெல்லாம் இந்த வேலையும் இல்லை, அதிமுக எடப்பாடிக்கு தான் என்று சொல்வது போல அந்த விழா அமைந்திருந்ததாக அதிமுக நிர்வாகிகள் சொல்வது, அதிமுக இப்போ இருக்கிற நிர்வாகிகள் எடப்பாடியோட ஆதரவாளர்கள் அவர்கள் சொல்லவில்லை, சேலத்திலே இருக்கிற பத்திரிகையாளர்கள், சேலத்திலே இருக்கிற திமுகவினர் கூட இந்த விஷயத்தை, அதாவது அதிமுகவில் எடப்பாடி பிடி இன்னும் நழுவவில்லை என்பதற்கு நேற்று மே 12ஆம் தேதி சேலத்தில் நடந்த சம்பவங்களை சாட்சி என்று சேலத்திலே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் மற்றும் எதிர்க்கட்சியினர் கூட, அதிமுகவின் எதிர்க்கட்சியினர் கூட சொல்வது இதுதான். அடுத்ததாக இன்று காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மே 13ஆம் தேதியிலிருந்து தனது சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். ஆரணியில், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியிலே இந்த சுற்றுப்பயணத்தை இன்று காலை தொடங்கிய அவர் இன்று மாலை வேலூரிலே காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார். அதாவது ஒரு நாளைக்கு இந்த வாரம் முழுதும் இதே போல் ஒவ்வொரு மாவட்டமாக திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோவை என்று இந்த வாரம் ஃபுல்லாக அவர் செல்வ பெருந்தகை சுற்றுப்பயணம் செய்கிறார். என்னங்க, இப்போ தான் தேர்தல் முடிஞ்சிருக்கு, ரிசல்ட் வந்து ஜூன் 4ஆம் தேதி வரப்போகுது. இப்போ கிட்டத்தட்ட எல்லா கட்சியினருமே ஒரு ஓய்வு மூடல் தானே இருக்காங்க, ஒரு ஓய்வில் தானே இருக்காங்க. இந்த நிலையில் காங்கிரஸ் சார்பிலே இப்படி சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறாரே என்ன என்று செல்வ பெருந்தகைக்கு நெருக்கமானவர்களிடம் கேட்டோம். அவரும் டெய்லி சத்தியமூர்த்தி பவன் வராரு, அங்கே இருக்கிற மாநில நிர்வாகிகளை பார்க்குறாரு, ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, வேறு என்ன பண்ணுறது? அதனால தான் சரி பயணத்தை இப்போவே நம்ம ஆரம்பிப்போம் என்று, அதாவது வெள்ளிக்கிழமை தான் திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகிகளுக்கும் வேலூர் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் கடந்த வெள்ளிக்கிழமை தான் சத்தியமூர்த்தி பவனிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது திங்கட்கிழமை மாநில தலைவர் உங்கள் மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் வர்றாரு, காங்கிரஸ் கிராம கமிட்டிகள் அமைக்கப்பட்டிருக்கிறதா, ஒவ்வொரு வட்டார கமிட்டிகள் எப்படி இருக்கின்றன என்பதையெல்லாம் ஆய்வு செய்வதற்காக செல்வ பெருந்தகை மாவட்டம் மாவட்டமாக வருகிறார். வர திங்கட்கிழமை உங்கள் மாவட்டத்துக்கு வர்றார் என்று வெள்ளிக்கிழமை தான் திருவண்ணாமலை வேலூர் மாவட்ட நிர்வாகிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படி இன்று அவர்களும் ஏற்பாடுகள் செய்து வைத்திருக்கிறார்கள். இந்த பயணத்துக்கு இன்னொரு பின்னணி சொல்கிறாங்க. அதாவது காங்கிரஸோட அந்த பாரம்பரியம் மரபு என்னன்னு கேட்டிங்கன்னா, மாநில தலைவர் ஒருவர் புதிதாக வந்ததும் அவருடைய ஆதரவாளர்கள் அல்லது அவருக்கு நெருக்கமானவர்கள் அல்லது அவர் விரும்புபவர்கள் மாவட்ட தலைவர்களாக நியமிக்கப்படுவார்கள், மாவட்ட தலைவர்கள் மாற்றம் இருக்கும் என்பதுதான். தேர்தலுக்கு மிக நெருக்கமாகத்தான் செல்வ பெருந்தகை மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார். அதனால் தேர்தல் நெருங்குற இருக்கிற அந்த நிலைமையில மாவட்ட தலைவர்கள் மாற்ற வேண்டாம் என்று அவர் அப்போதே முடிவு செய்துவிட்டார். அதனால் இந்த கேப்பை பயன்படுத்தி இவர் சுற்றுப்பயணம் ஆரம்பிப்பதற்கு முன்பே சத்தியமூர்த்தி பவனில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் புதிய தலைவர்கள் யார் யாரை போடலாம் என்ற ஒரு ஆலோசனை நடந்து அதன் பேரில் ஒரு உத்தேச பட்டியலும் ரெடி பண்ணப்பட்டு விட்டது. அதற்கு பிறகுதான் செல்வ பெருந்தகை இந்த பயணத்துக்கே வர்றாரு அப்படின்னு காங்கிரஸ் தரப்பில் சொல்கிறாங்க. இன்னும் சிலர் சொல்லும்போது, அதாவது கடந்த 5 வருடங்களாக KS அழகிரி மாநில தலைவராக இருந்தபோது அவர் மட்டுமே தன்னுடைய ஆதரவாளர்களை மட்டுமே ஒரு மாவட்ட தலைவர்களாக அவர் நியமிக்கவில்லை. முன்னாள் மாநில தலைவர்கள், பல்வேறு மூத்த தலைவர்கள் அவர்கள் எல்லாரும் பேசி அவர்களிடம் ஆலோசனை செய்து அவர்களிடமும் பட்டியல் வாங்கித்தான் அழகிரி மாவட்ட தலைவர்களை நியமித்தார். அதே போல செல்வ பெருந்தகையும் கிட்டத்தட்ட அதே அணுகுமுறை தான் கடைபிடிப்பார். இருந்தாலும் இதுவரை எந்தெந்த மாவட்ட தலைவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்களோ அவர்களை மாற்ற மாட்டார், அவர்களை மீண்டும் தொடர அனுமதிப்பார் என்றும் ஒரு தரப்பு சத்தியமூர்த்தி பவனிலேயே ஒரு தரப்பினர் சொல்கிறார்கள். இருந்தாலும் காங்கிரஸ் கட்சிக்குள் மாவட்ட தலைவர்கள் மாற்றப்படலாம் என்ற பேச்சு ஆரம்பித்து விட்டது. செல்வ பெருந்தகை இந்த பயணம் முடிந்த பிறகு அந்த மாவட்ட தலைவர்கள் பட்டியல் வெளியாகலாம், அல்லது தேர்தல் முடிவுகள் வந்த பிறகுதான் முழுமையாக கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுமைக்குமான புதிய மாவட்ட தலைவர்கள் பட்டியல் அறிவிக்கப்படும் என்றும் சத்தியமூர்த்தி பவன் வட்டாரத்தில் சொல்கிறார்கள். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.